திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை 2ஆம் பாடல். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய் இராப்பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதார் அமளிக்கே நேசமும் வைத்தினையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சீ இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாமார் ஏலோர் எம்பாவாய். இந்த பாடலுக்குண்டான விளக்கமானது, நாங்கள் உன்னுடன் பேசும்போதெல்லாம் அது இரவாக இருப்பினும் பகலாக இருப்பினும் எனது பாசம் பரஞ்சோதிக்குத்தான் என்பாய். ஆனால் இப்போது மலர்படுக்கை மேல் அன்பு கொண்டு அதனை விட்டொழித்தவளாய் நேரான நூல் போன்று அசையாது கிடக்கின்றாயே என துயில் எழுப்ப வந்த பெண்களில் ஒருத்தி தூங்கும் பெண்ணிடம் கேலியாக கேட்கிறாள். அதனை கேட்டு துயில் எழுந்த பெண் இவர்கள் பேச்சுக்கு எதிர்பேச்சாக சொல்லுகிறாள். சீச்சி தோழிகளே, உங்கள் விளையாட்டு பேச்சுக்களில் இவையும் சிலவோ, எள்ளி நகையாடுவதற்கு இடம் இதுவோ என்று கேட்கிறாள். அவளுக்கு மறுவார்த்தையாக துயில் எழுப்ப வந்த பெண்கள் பேசத் தொடங்கினர். விண்ணவர்கள் வணங்குவதற்கே கூசும் மலர்பாதத்தை தந்து அருள்வதற்காக வந்தருளிய அன்பாளன் சிவலோகத்தான் தில்லை சிற்றம்பலத்தில் ஈசனாக எழுந்தருளியுள்ளான். அன்புக்கே நாம் அடியார் என்பதை உணர்ந்து எல்லோரும் சேர்ந்து அவன் புகழ் பாடுவோம் பாவையரே என்பது இப்பாடலின் கருத்தாகும். இப்பாடலில் விண்ணோர்கள் பயன் கருதி வழிபடுவார்கள் என்பதால் அவர்கள் திருவடியை வணங்கும்போது நாணத்துடன் புகழ்வார்கள் என்பதை கூசும் மலர்பாதம் என்றும், அன்பு பொருந்திய அடியார்கள் ஈசனார்க்கு அயலார் அல்ல எனவும், அவர்கள் பிறரை எண்ணி நகைக்க மாட்டார்கள் என்பதால் அன்பார் யாமார் என்று உரைக்கிறார். திருச்சிற்றம்பலம்.